நீ கூப்பிட்டதுனால தான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ வேணான்ட்டா நான் அதே சொல்ல வேண்டியது, நான் அப்பயே போயிருப்பேனேன்றார். ரொம்ப குரூஷியலாக குரூயலாக சொல்றேன். இது என்ன பிரச்சனைனா, இவருக்கு முதல் முதல்ல இதில் இந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி இந்த இடத்துல டங்ஸ்டன் கிடைக்குது, இங்கே நம்ம வந்து நாங்கள் எடுக்கிறோம்னு முடிவு பண்ணுறோம், இங்கே ஏலம் போகலாமா, கப்சிப் போகலாம் பண்ணுங்க, சரி ஏலம் நாங்கள் போட போகிறோம், அமைதி, ஏலம் போங்க. ஏலம் போடுறாங்க, நாலு தடவை போடுறாங்க, யாரும் வரல. அஞ்சாவது தடவை வராரு. பாவம் அவர் என்னன்னா பெரிய என்ன ஸ்டெர்லைட் ஒரு ஓனர் வந்துட்டார். அதான் பிரச்சனை இப்போ. அங்கே அங்கே ஒரு சென்சிட்டிவிட்டி அவர் எடுத்துட்டார். நல்லா தூங்கிட்டு இருந்த ச தமிழக அரசுக்கு யாரோ சொல்லிட்டாங்க, அண்ணனே அங்கே அவர் எடுத்துட்டார், வேதாந்தா எடுத்துட்டாரு. நான் வேற யார் எடுத்திருந்தாலும் பரவாயில்லண்ணே, வேதாந்தா எடுத்துட்டாருன்னு. இப்போ என்ன பண்ணுறதுன்னா இருக்கவே இருக்குது பாலிடிக்ஸு, மாநில சுயாட்சியை தலையிடாத, மத்திய அரசை திரும்ப போ அப்படின்னு எனக்கு வேண்டான்றாங்க. மத்திய அரசு என்ன சொல்லுது, எப்பப்பெல்லாம் மாநில அரசு ஒரு இடத்த வேணான்னு சொல்லுதோ நாங்கள் உள்ள வர முடியாது. இது மீத்தேனாக இருந்தாலும் சரி, டங்ஸ்டனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் இருக்கிற ஒரு அரசு இந்த இடத்த கைப்பற்றி எங்களுக்கு கொடுத்தால் ஒழிய நாங்கள் வந்து அங்கே அதை செயல்படுத்த முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்.
இதைத்தான் முதல்ல சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா? மீத்தேனுக்கு வந்து நான் வந்து ஆய்வுக்கு தான் கையெழுத்து போட்டேன், இந்த இடத்துல தண்ணி இருக்குதான்னு பார்க்க தான் கையெழுத்து போட்டேன். ஹை தண்ணி இருக்குது, வீட்டுக்கு போகலாம் எல்லாருன்ட்டாரு. தண்ணி இருந்தால் எதுக்குங்க இருக்குன்னா அப்போ யூஸ் பண்ண யூஸ் பண்ணது கேட்கலிங்க. இங்கே தண்ணி இருக்குதா பெட்ரோல் இருக்குதான்னு நாங்களாம் போர் அடிக்குதுன்னு பார்த்தோம், இங்கே தண்ணி இருக்குது, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டார் ஸ்டாலின் ஒரு தடவை சொன்னார். இந்த விளையாட்டுக்கெல்லாம் நாங்கள் வர முடியாது. மத்திய அரசு மத்திய அரசு கேட்டுச்சு, கொடுத்தீங்க.